Moondru Mudichu serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நந்தினி இருந்துட்டு இப்போ குடிச்சிட்டு ஒரு பெரிய கலாட்டாவே பண்ணுறதுனால சுந்தரவள்ளி அம்மா கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கடைசியில் ஏ நந்தினி சைலண்டெல்லாம் இருக்க முடியாதா அப்படின்னு நந்தினியோட கன்னத்திலே அடிச்சிடுறாங்க இல்லையா? அப்போ தான் நம்ம சூர்யா இருந்துட்டு மறுபடியும் தன்னுடைய தாய் குளம் சுந்தரவள்ளி அம்மா கிட்ட ஒரு பெரிய பிரச்சனையை வந்து உண்டு பண்ணுறாங்க. இப்போ தான் சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன தான் சுவாரஸ்யமான விஷயம் நடக்குதுன்னு பார்த்தீங்களான்னா, நம்ம சூர்யா இருந்துட்டு அவ்வளோ தூரம் சொல்லியும் இந்த நந்தினி இருந்துட்டு கேட்காம, சூர்யா சார் விடுங்க, எனக்கு ரெண்டில் ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா இந்த வீட்டில் இருக்க எல்லாருக்கும் நான் நல்லது மட்டும் தான் பண்ணுறேன். அப்படி இருக்கும்போது ஏன் எனக்கு இவங்க எதுவுமே பண்ணலாலும் பரவாயில்ல, ஆனால் நான் எது பண்ணாலும் அதில் வந்து ஒரு குறைய கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு இப்போது நந்தினி இருந்துட்டு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? மறுபக்கம் இதை இப்படியே விட்டால் ஒன்றுத்துக்கும் நடக்காது போல், அதனால் நாம தான் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இப்போ சுந்தரவள்ளி அம்மா இருந்துட்டு, ஏ வேலைக்காரி நந்தினி உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை அப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? வாங்க அம்மா சுந்தரவள்ளி அம்மா அப்படின்ட்டு இப்போ சுந்தரவள்ளியையே நம்ம நந்தினி இருந்துட்டு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க இல்லையா? என்னடி அதாவது உனக்கு திமிர் வந்து கூடி போச்சா, நீ எது பண்ணாலும் அதாவது உனக்கு சாதகமாக பேச என்னுடைய பையன் சூர்யா இருக்கான்னு தான் நீ இவ்வளோ ஆட்டம் போடுறியா? சூர்யா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டா, இவ்வளோ நாள் நீ தான் இந்த வீட்டில் குடிச்சிட்டு கலாட்டா பண்ணிட்டு இருந்த, இப்போ என்னடான்னா உன் பொண்டாட்டிக்கும் குடிக்க கற்றுக் கொடுத்துட்டு இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து கூத்தடிக்கிறீங்களா? இந்த வீடு என்ன வீடா இல்லை வந்து லாட்ஜா அப்படி இப்படின்னு வந்துட்டு இப்போ சுந்தரவள்ளி அம்மா வந்து கேட்பாங்க இல்லையா? என்ன தாய் குழமே எதுவுமே இல்லை, என்றைக்குமே இல்லாத இன்றைக்கி ஓவரா சவுண்டு கொடுக்குறீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது, ஆமாம் அப்படி தாண்டா கேட்பேன், ஏதோ இவ கிட்ட வந்துட்டு கணக்கு வழக்கெல்லாம் கொடுங்க, அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு வந்து சொன்னேன், இப்போ கடைசியில் கணக்கு வழக்கெல்லாம் கொடுத்தா இவ குடிச்சு கூத்தடிச்சிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு எங்களை வந்து நடுத்தருவில் நிப்பாட்டவா அப்படின்னு இப்போ இந்த சுந்தரவள்ளி அம்மா இருந்துட்டு பாயிண்ட் ஆ பாயிண்ட் பேசுவாங்க இல்லையா? அப்போது சுந்தரவள்ளி அம்மா நான் வந்துட்டு வேணும்னு வந்து குடிக்கல, உங்கள் அருமை புள்ள சூர்யாவை திறத்தை தான் நான் வந்து குடித்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட வந்து நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் சூர்யா சார் மறுபடியும் எப்பயாச்சும் குடித்தா நானும் குடிப்பேன்ட்டு. ஆனால் நான் சொன்ன பேச்சை மீறி வாக்கை மீறி அவர் மறுபடியும் குடித்தார் இல்லையா? அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து குடித்தேன். இனிமேல் அவரை கேட்டு பாருங்க குடிப்பாரான்னு, இனி அவர் எப்பவுமே குடிக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் குடித்தா நானும் குடிப்பேன்ற ஒரு விஷயம் அவருக்கு இனிமேல் வந்துட்டு பயத்தை தான் தரும் அப்படின்னு இப்போ நந்தினி வந்து சொல்லுவாங்க இல்லையா? அப்போ தான் நம்ம அருணாச்சலம் ஐயா இருந்துட்டு சுந்தரவள்ளி இதை இப்படியே விடு, காலையில் விடிஞ்சா பேசிப்போம் அப்படின்னு இப்போ சுந்தரவள்ளியை கண்ட்ரோல் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போவாங்க இல்லையா? மறுபக்கம் நம்ம சூர்யாவும் என்ன நந்தினி சரி வாமா அப்படின்ட்டு இப்போ கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ நந்தினியை வந்து பெட்டு மேலே படுக்க வைப்பாங்க இல்லையா சூர்யா. அப்போது சூர்யா சார் என்னை விட்டு எங்கேயும் போயிடாதீங்க, உங்களை நம்பி மட்டும்தான் நான் இந்த வீட்டில் இருக்கேனே அப்படின்னு இப்போது நம்ம நந்தினி இருந்துட்டு போதையில் சொல்கிறாங்களா? ஆனால் நல்லாவே தெளிவாக சொல்கிறாங்களா தெரியல. ஆனால் சூர்யா இல்லாத வாழ்க்கையை நம்ம நந்தினியாலையும் யோசிச்சு பார்க்க முடியாது, மறுபக்கம் நந்தினி இல்லாத வாழ்க்கையை சூர்யா சாராலையும் வந்து யோசிச்சு பார்க்கவே முடியாது. இதுக்கு அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்ட்ரெஸ்டான இருந்தால் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.